அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மீனராசிக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். நிறைய மீனராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில தத்தளிச்சுட்டு இருக்காங்கிறது தான் உண்மை. மீனராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டின் தொடக்கம் ஜென்ம சனி ஆரம்பிக்க போது. அதே நேரத்துல குரு பகவான் தன்னுடைய 3ஆம் இடத்துல இருந்து பெயர்ச்சியாகி 4ஆம் இடத்துக்கு போறார். ராகு பகவான் 12ஆம் இடத்துக்கும் கேது பகவான் 6ஆம் இடத்துக்கும் பெயர்ச்சியாரார். சுத்தி வளர்ச்சி எப்படி பார்த்தாலும் கிரகங்களின் அமைப்புங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்கு. அந்த விதத்துல ஏழரை சனி, அதுலயும் ஜென்ம சனிங்கிறது 5 வயதுல இருந்து 75 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு சில மாற்றங்களையும் ஒரு சில பிரச்சனைகளையும் ஒரு சில அவமானங்களையும் திடீர் திருப்பமா ஒரு கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறது, பண பிரச்சனையில கொண்டு போய் விடுறது, கடன் சார்ந்த பிரச்சனைக்குள்ள கொண்டு போறது, வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது காணல் நீரா போறது, ஒரு விஷயம் ஆசைப்பட்டு நடக்க போற நேரத்துல அது ஃபெயிலியர் ஆகுது பாருங்க. இந்த மாதிரி சில சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே மீனராசி அன்பர்களுக்கு ஜென்ம சனி காலகட்டம் கொடுக்க போது. ஆனா மீனராசிக்கு வரக்கூடிய மார்ச் 4ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 17ஆம் தேதி வரைக்கும் ஒரு ராஜயோக பலன்கள்ங்கிறது கிடைக்க போது. என்ன ராஜயோகம்னா வீரபத்ர ராஜயோகம். இப்ப சொன்ன எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வா மீனராசிக்காரர்களுக்கு இந்த வீரபத்ர ராஜயோகம் இருக்க போது. அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் முறியடிக்கிறதுக்கு இந்த வீரபத்ர ராஜயோகம் ரொம்ப பயனுள்ள வகையில இருக்கும். உங்களுக்கு பல வழிகள்ல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வீரபத்ர ராஜயோகம். மாணவர்களுக்கு படிப்பு, வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், இந்த விஷயங்கள் எல்லாமே மீனராசிக்கு நிம்மதியை கொடுத்திருக்காது. மீனராசி அன்பர்கள் எவ்வளவுதான் பொறுத்து போனாலும் இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு முயற்சிகளை ஏற்படுத்தி இருந்தாலும் ஒரே அட்டம்ப்ட்ல எந்த விஷயமும் கிளியர் ஆயிருக்காது. நீங்க ஒரு ஆபீஸ் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆபீஸ்க்கு போய் என்னென்ன வேலைகள் செய்யணுமோ அந்த எல்லா வேலையும் நீங்க முடிச்சு வச்சிருந்தாலும் அங்க போய் திருப்பி அதுல இருக்கும் சிறு சிறு மைனஸ்களும் வெளியில தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு எதிரிகள்ங்கிறது இல்லைன்னாலும் துரோகிகள் உங்களை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க. நீங்க தப்பே செய்யாதவங்களா இருந்தாலும் சரி, தேவையில்லாத ஒரு விஷயத்துக்காக கோர்ட்டு கேஸ்ன்னு ஏறி இறங்க வேண்டிய அவசியம் ஏற்படும். ஜாதகம் பார்த்து திருமணம் செஞ்சிருந்தாலும் சரி, அன்பான ஒரு மனைவி கிடைச்சாலும் சரி, காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்தாலும் சரி, அது உடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் பாருங்க. அதுதான் மிகப்பெரிய வருத்தம். குழந்தை அமைப்பு நிறைய மீனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில வனவாசம்ங்கிறது இருக்கும். அதே மாதிரி ஒரு சில மீனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில விதவைங்கிற விஷயம் கூட ஆக்டிவேட் ஆயிருக்கும். விதவை ஸ்தானம். அதே மாதிரி ஒரு சில பேர் எதுக்கு வாழறோன்னே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பலவிதமான சிக்கல்களை, பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வீரபத்ர ராஜயோகம் ஒரு நிம்மதியை கொடுக்கும். ஏன் இவ்வளோ தூரம் வீரபத்ர ராஜயோகத்தை பத்தி பேசுறோம்னா, பொருளாதாரம்ங்கிறது பெரிய பெரிய டஃப்பான ஒரு விஷயம் மீனராசிக்கு. அந்த பொருளாதாரம் டஃப்பா இருக்கும்போது என்ன ஆகும்னா கடன் தொல்லை அதிகமாகும். அந்த கடன் தொல்லை அதிகமாகும் போது மனசு வருத்தம் அதிகமாகும். தவறான முடிவுகள், தேவையில்லாத தொல்லைகள், மன வருத்தங்கள்ங்கிறது அதிகமாயிட்டே இருக்கும்போது நம்ம ஒரிஜினல் கேரக்டர் இங்க இல்லையே, நம்ம ஏன் இவ்வளோ பெரிய தப்பு பண்றோம்னு நினைக்கிறீங்க பாருங்க. அந்த இடம் நீங்க தோத்துட்டீங்கன்னு அர்த்தம். நீங்க உங்களுக்காக ஒரு விஷயத்துல போய் தோத்துருந்தீங்கன்னா பாராட்டலாம். ஆனா வீட்டுல உள்ள எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும், எல்லார் மனசுல இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சரி பண்ணணும் அப்படின்னு நீங்க பலிக்கடாறீங்க பாருங்க, அதுதான் பிரச்சனை. மன ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை இருக்கத்தான் செய்யும் மீனராசிக்கு. ஆனா தனி மனித போராட்டம் எப்படி இதை தாங்கிக்க முடியும்? தனி மனித போராட்டத்துக்காக நம்ம எவ்வளோ தூரம் வாழ்க்கையில நிம்மதி இல்லாம கஷ்டப்பட முடியும்? எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் சரி, பிஸ்னஸ்ல இறங்க முகம் இருந்தா ஒரு படி மேலே ஏறுனா இரண்டு படி சறுக்குனா இப்படி இருக்கும். வேலையில இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிற சந்தேகம் ஒரு சிலருக்கு. நம்மளை சுத்தி உள்ளவங்க ஏன் நமக்கு இவ்வளோ பிரச்சனைகளை கொடுக்குறாங்க, செய்யாத தப்புக்கு நம்ம மேல பழி சொல்றாங்க, நம்மளை ஏன் வேலையை விட்டு துரத்தணும்னு நினைக்கிறாங்க, இடம் மாறலாமா, துறை மாறலாமா, பதவி உயர்வு கிடைக்குமா, அதே மாதிரி வேறு ஒரு நபரால நம்ம நிர்பந்திக்கப்படுறோமா, நமக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கும், அந்த விஷயத்த செய்யாம வேற ஒருத்தவங்களுடைய சந்தோஷத்துக்கும் வேற ஒருத்தவங்களுடைய கட்டளைக்கும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க். தப்புன்னு தெரியுது, தெரிஞ்ச தப்ப நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு வாழ முடியுமா? அதே அக்செப்ட் பண்றது இல்லாம அந்த தப்பை பொறுத்து போக முடியுமா? சரி, தப்பு பண்ணிட்டாங்கன்னு தெரிஞ்சும் நம்ம அவங்க கூட பழக முடியுமா? இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் சீக்கிரமா பிறக்கும்னு நினைச்சு கனவோடு தூங்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு பயம், நாளைக்கு பொழுது நல்லபடியா விடியணும், இன்னைக்கு வாழ்க்கையாவது நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் இந்த வீரபத்ர ராஜயோகம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வீரபத்ர ராஜயோகம் யார் யாருக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்ங்கிறத விட எல்லா மீனராசிக்காரர்களுக்குமே நிம்மதியை கொடுக்கும். பொதுவா 7 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் வீரபத்ர ராஜயோகம்ங்கிறது வரும். இந்த வீரபத்ர ராஜயோகத்தை பயன்படுத்தி இழந்த அனைத்தையும் மீனராசிக்காரர்கள் மீட்டுடலாம். ஒரு நபரையே கூட நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா அதுக்கு உண்டான ஒரு ஒப்பனை, பண ரீதியான ஒரு பிரச்சனைகள் இருக்கு, பண ரீதியா இழந்துட்டோம், அதை எப்படி திரும்ப வாங்குறது அப்படின்னு நினைச்சாலும் சரி பண்ணிடலாம். அதே மாதிரி கடன் சுமை அதிகமா இருக்கு, மான மரியாதையை இழந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது திரும்ப கிடைச்சிரும். ஒரு குழந்தை வரம் கிடைச்சிரும். நல்ல ஜாப்ல இருந்துட்டு இப்ப சும்மா இருக்கீங்க இல்லையா, அந்த இழந்த பெருமைகள், ஜாபுக்குண்டான ஒரு கம்ஃபர்டபிலிட்டி எல்லாமே இப்ப உங்களுக்கு கிடைச்சிரும். நீங்க செய்ய வேண்டிய 3 விஷயங்கள் இருக்கு. முதல் விஷயம், அன்பை அதிகமா பகிராதீங்க, அன்பை அதிகமா எதிர்பார்க்காதீங்க. ஒரு விஷயத்துல ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. இண்டிவிஜுவலா நீங்க செயல்பட கத்துக்கோங்க. கடைசியா வீரபத்திர ராஜயோகம்ங்கிறத தாண்டி மனசுல நம்பிக்கைங்கிறது எப்பவுமே இருந்தா இந்த வீரபத்திர ராஜயோகம் ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தும். மார்ச் மாதத்துல வரக்கூடிய தேய்பிறையில நீங்க பிறந்த கிழமையில உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு செய்தாலும் அந்த மாதத்துல வரக்கூடிய தேய்பிறையில உங்க பிறந்த கிழமை அன்னைக்கு உங்க மனசுல என்ன தோன்றுதோ, உங்க குடும்பத்துக்கு என்ன வேணுமோ, என்ன பிரச்சனை இருக்கோ அதை வேண்டிக்கோங்க. கடைசியா வீரபத்ரர் இந்த தெய்வத்தை மார்ச் மாதம் நீங்க வணங்குனீங்கன்னா, அதாவது வீரபத்ரரை மார்ச்ல இருந்து அக்டோபர் இந்த பீரியட்ல வீரபத்ரரை நீங்க வணங்கணும். அதுக்கு முன்னாடி பௌர்ணமி குலதெய்வ வழிபாடு அவசியம் பண்ணிருக்கணும். கூடவே தேய்பிறையில நீங்க பிறந்த கிழமை அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்க வீரபத்திரரை வணங்குங்க. உங்க ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் இண்டிவிஜுவலா வீரபத்திர ராஜயோகம் மிகப்பெரிய அளவுல ஆக்டிவேட் ஆகும். இந்த ராஜயோகம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். ஒரு தவறான முடிவெடுத்துட்டு போய் நிக்கிறீங்க அப்படின்னாலும் குடும்பம் சரிஞ்சு போயிருக்கு, வாழ்க்கை பிரிஞ்சு போயிருக்கு, ஏன் பேசுறதுக்கு ஆள் இல்லாம நாதி இல்லாம இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அனைத்தையும் திருப்பி கொடுக்கக்கூடிய வல்லமை இதுல உண்டு. அது தவிர என்னன்னா வீரபத்திர ராஜயோகம் உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மையை தரும்னா, ஒரு 2 டோஸ் பாசிட்டிவா இன்ஜெக்ஷன் போட்டா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு பூஸ்டப் கொடுக்கும். அதுவும் முக்கியமா உங்க உடல் சுமைகள், மருத்துவ செலவுகள், தனி மனித வலி எல்லாத்தையுமே சரி பண்ணும். இந்த வீரபத்திர ராஜயோகத்தை முழுமையா நம்பி செயல்பட்டு பாருங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். உங்க வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.